அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வைகாசி மாதத்தில் பௌர்ணமியும் விசாக நட்சத்திரமும் கூடி வரும் நாள் வைகாசி விசாகம். இந்த நாள் முருகப்பெருமானுடைய வழிபாட்டிற்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி சகல சௌபாக்கியங்களையும் பெற நான் சொல்லக்கூடிய இந்த தாந்திரிக மந்திர பரிகாரத்தை செய்யுங்க. மிகவும் எளிமையான விஷயந்தாங்க. தவறாம உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அப்ப செய்யுங்க. குறிப்பிட்டு இந்த நேரத்துலதான் செய்யணும்னு கிடையாது. மாலை பொழுதுல செய்யலாம், இல்ல மதிய வேளையில செய்யலாம். உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குதோ அந்த நேரத்துல செய்யுங்க. மாத விளக்கா இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது. அத மாதிரி ஏதாவது தீட்டு காரியங்களுக்கு போயிட்டு வந்திருந்தீங்க அப்படின்னாலும் அன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. ரொம்ப எளிமையான விஷயம் தான். இதற்கு தேவையான பொருள் ஒரு வெற்றிலை, கொஞ்சமா சந்தனம். ஏன்னா முருகப்பெருமான் வந்து சந்தனம் அப்படின்னாலே அந்த இடத்துல நிச்சயமா இருப்பார். சந்தனம் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி குன்றிருக்கும் இடத்திலெல்லாம் முருகன் குடியிருப்பார் அப்படின்னு சொல்லப்படுதோ அத மாதிரி சந்தனம் இருக்கும் இடத்திலெல்லாம் முருகப்பெருமானுடைய அருள் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சந்தனத்தை எடுத்து தண்ணீர் அல்லது பன்னீர் ஊற்றி குழைத்துக்கோங்க. ஒரு வெற்றிலையை எடுத்து சுத்தமா கழுவி எடுத்து ஒரு தட்டுல வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் முன்னாடி ஒரு நெய் தீபத்தை ஏத்துங்க. அது மாதிரி முருகப்பெருமான் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடியது ஒண்ணு மாவிளக்கு தீபம், இல்லைன்னா நெய் தீபம். இது ரெண்டுல உங்களுக்கு எது சாத்தியமோ அதை முதல்ல ஏத்தி வச்சிருங்க. ஏத்தி வச்சுட்டு உங்களுடைய மோதிர விரலால நீங்க குழைத்து வைத்த சந்தனத்தை தொட்டு அந்த வெற்றிலை முழுக்க முதல்ல தடவுங்க. தடவிட்டு அந்த வெற்றிலையை எடுத்து உங்க உள்ளங்கையில வச்சுக்கோங்க. உங்க ரெண்டு உள்ளங்கையிலேயே அந்த வெற்றிலையை ஏந்தி வச்சு முருகப்பெருமான் முன் அமர்ந்து ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை, ஓம் சரவண பவ எனும் மந்திரத்தை உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. இந்த வைகாசி விசாக நாள்ல இந்த மந்திரத்தை நீங்க ஒரு தடவை சொன்னாலே நூறு தடவை சொன்னா பலன் கிடைக்கும். அப்ப நீங்க பத்து தடவை சொன்னீங்கன்னா எவ்வளவு பலன் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. நூறு தடவை சொன்னீங்கன்னா எவ்வளவு பலன் கிடைக்கும்னு யோசிச்சு பாருங்க. உங்களுக்கு எவ்வளவு சாத்தியமோ அத்தனை முறை இந்த மந்திரத்தை இந்த வெத்தலையை கையில வச்சுட்டு சொல்லுங்க. உங்க கஷ்டமெல்லாம் தீரணும்னு முருகனை மனதார மனமுருகி வேண்டிட்டு சொல்லிட்டு அந்த வெத்தலையை முருகனுடைய பாதத்துல வச்சிருங்க. அந்த வெத்தலை மேல இருக்கிற சந்தனத்தை தினமும் நெத்தியில இட்டுக்கோங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரி தொல்லை நீங்கும், பண வசியம் உண்டாகும். அத மாதிரி நீங்க நினைத்த காரியமெல்லாம் நிச்சயமா நடக்கும், காரிய தடைகள் நீங்கும். இந்த பரிகாரத்தை தவறாம நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்க. இன்னும் நிறைய பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தி இருக்கிறேன். அனைத்து ஜெபமணி மாலைகளும் ஐம்பது சதவீத சலுகை விலையில அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். என்ன பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வரும் கல்வியாண்டில் ஏழை குழந்தைகளுக்கு கல்விக்கு ஏதேனும் உதவி செய்ய நினைத்தாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் மகா பெரியவா அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும். ஓம் சரவணபவ.